உங்களுக்கு எந்நேரமும் ஓடி ஆடிக்கிட்டே இருக்குதுல்ல, அதனால அது
அதான்
அவங்களுக்கு தெரியாது, நம்ம வந்து புதுசாக போகிறதுனால.
தெரியாது.
இது இன்னும் இவ்வளோ தூரம் மேலேங்க மேம்.
இதே மாதிரி இது அளவுக்கு ஏறணும்.
ஒரு டைம் வந்தப்போ பிரண்டை நிறைய வளர்ந்துருந்தது.
மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அரசர் அண்ணாமலை அப்படின்ற ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நடுவழியில் நம்ம சோட்டு இருக்காரு. சோட்டு சொல்லுங்க, சோட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்க.
இங்க எல்லா எல்லா செடியும் இருக்கு. அது கூட க-
விஜயமங்கலம் பக்கத்தில் மிக அருகில் ஒரு மலை கோயில் ஒன்று இருக்குது.
மிக அருகில் ஒரு மலை மலை
அரசண்ணாமலை இந்த கோயில் பேர். மலை ரொம்ப அருமையாக குளு குளுன்னு இருக்குது. இங்கேருந்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் மேலே போகலாம். பாருங்கள், மக்கள்லாம் பின்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா, ரொம்ப குளு குளுன்னு இருக்கு, கண்டிப்பா வந்துருங்க.
அப்படியே வாங்க, இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க.
அங்க பாதி தூரம் வரவங்க கேட்பாங்க, ஏய் எவையா அது யூடியூப்ல போடுறது குளு குளுன்னு இருக்கா?
விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து அரசண்ணாமலை அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு. வாங்க, இங்கே பாருங்க, இப்போ நாலு மணி எப்படி இருக்குன்னு பாருங்க. பின்னாடி அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. வந்து
அப்புறம் ஏன் மக்களை வேர்க்குது?
அந்த பனியில முகம்லாம் வந்து எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க, வாங்க என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ஸ் போடுங்க. அரசண்ணாமலை மலைக்கோயில் போகிற வழி போயிட்டு நாங்கள் வந்துட்டு இருக்கோம். பாருங்க, மணி வந்து சரியாக மூணு மூன்றரை தான் ஆகுது. பாருங்க, சுற்றி நல்லா பல பல பலன்னு பளிச்சுன்னு அப்படியே வந்து குளு குளுன்னு இருக்கு பாருங்க. பனி படர்ந்து அப்படியே எங்கள் பின்னாடி நிற்கிது பாருங்க. நல்லா பாருங்க, உண்மை தெரியாது. இந்த மாதிரி மலையை வந்து தயவுசெய்து வாழ்க்கையில் உண்மையாக வாங்க, வந்து பாருங்க. பாருங்க, பின்னாடிலாம் அப்படியே பனி படர்ந்து இருக்கு பாருங்க. ஒரே பனியாக இருக்கு பாருங்க, பனிமூட்டமாக இருக்கு. நாலு மணி தான் ஆகுது. இந்த ஒரு மலையை வந்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இந்த இடம் தான் வந்து அரசண்ணாமலையோடைய அடிவாரத்தில் இருக்க ஒரு சின்ன கோயில். அங்கே நின்றுட்டு இருக்கோம்.
காலையில ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா வந்துருங்க.
பின்னாடி பாருங்க, ரொம்ப குளு குளுன்னு இருக்கு. கொஞ்சம் பாருங்க, பனிமூட்டமும் தெரியுது, மூடு பனிலாம் தெரியும். மக்கள் நடந்து வந்து இப்போ எல்லாருமே இளைப்பாறிட்டு இருக்காங்க.
பனிமூட்டம் தெரியுதான் பளபளன்னு.
பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பனிமூட்டம் எங்கேயும் பார்க்க முடியாது. சான்ஸ் கிடைச்சா வாங்க, ஈரோடு பக்கத்தில் விஜயமங்கலம் டோல்கேட்டு பக்கத்தில் அரசண்ணாமலை கோயில், வாங்க என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா அரசண்ணாமலை அப்படின்னு ஒரு கோயில் கோயில் உள்ள மலை பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். இது விஜயமங்கலம் அப்படின்னு இருக்கு. விஜயமங்கலம் எங்கே இருக்குன்னா பெருந்துறை பக்கத்தில், ஈரோடுக்கு அடுத்து ஒரு இடத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். நல்ல நல்ல வீடியோ போடுறோம். டைம் கிடைச்சா வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. பாருங்க, நல்ல உச்சி வெயிலில் மலைக்காட்டில் போயிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது நடந்து போகிறதுக்கு. இங்கே நல்லா சுட சுட பின்னாடி பாருங்க, பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கு. சூரியனுடைய வெளிச்சம் அருமையாக இருக்குது. பின்னாடிலாம் நிறைய பேர் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க பாருங்க.
ஆமா, சூடுக்காக.
இந்த இடத்துக்கு வாங்க, ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி இடம் வந்து எங்கேயுமே கிடைக்காது உலகத்திலேயே வந்து.
Vijayamangalam விஜயமங்கலத்தில் வந்து இப்படி ஒரு மலை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வாங்க வாங்க தரிசனம் செஞ்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க. பார்த்துக்க நாலு மணி தான் ஆகுது. ரொம்ப குளு குளு நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. வாங்க இந்த இடத்த அனுபவிங்க.